Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாமா வீட்டிலேருந்து தான் vlog எடுத்திருக்கேன். மாமா வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன வேலையாக வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா டாக் எங்களை எப்படி welcome பண்ணுதுன்னு பாருங்கள். என்னை பார்த்து பயந்து இப்படி கடிக்க வர்றதுக்காக அப்படியே ஜம்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் நல்லா நீவனதுங்காட்டி பழகிருச்சு அப்படியே. இப்போ பாருங்கள் எப்படி ஜாலியாக விளாண்டுருக்குதுன்னு எங்களோட. நான் வந்து ஃபஸ்ட்டு டேரெக்டாக வீட்டுக்குள்ளே போன உடனே கார்டனுக்கு போயாச்சு. அங்கே இது வந்து ரோஸ் கார்டன் சொல்லிட்டு ஒரு ஏழு பிளான்ட்ஸ்க்கு ஏழு கலர்ஸ்க்கு மேலே அந்த இடத்துல வச்சுருக்கா. அதுதான் எனக்கு காட்டிகிட்டு இருக்கா. எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு அங்கே இருக்கிற ரோஸ் எல்லாம் கொஞ்சம் பறிச்சு, ரெட் கலர் ரோஸ் வந்து நிறையா இருந்தது. அதை வந்து நம்ம வீட்டில் அந்த பாட்டிலில் போட்டு வச்சா ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ரோஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வீடு சுற்றியும் ஒரே செடி தான் வச்சுருக்கா. எல்லாமே சூப்பராக பூத்துட்ருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரோஸ் கார்டன் அப்படின்னோடனே ரொம்ப ஆசையாக இருந்தது. எங்கள் அம்மா சொன்னாங்க லாஸ்ட் தடவை வந்துட்டு நிறைய பூவெல்லாம் இருக்குது, வா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்தாங்க. அதனால் அதே மாதிரி நிறையா வச்சுருக்கா. எல்லாமே சூப்பராக வளர்ந்துருச்சு. நான் போன வருஷம் வரும்போது குட்டியாக இருந்தது எல்லாமே. இந்த தடவை வளர்ந்து பூ பூக்கிற அளவுக்கு வந்திருக்கு. அப்புறம் எனக்கு தேவையான ரோஸ் எல்லாமே பறிச்சாச்சு. இப்போ என் பொண்ணு விளையாடுறதுக்கு பாதி ரோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டா. அப்புறம் மீதியெல்லாம் நான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எல்லாத்துலேயுமே கட்டிங்ஸ் வச்சாவே சூப்பராக வளருது அப்படின்னு சொன்னாங்காட்டி அப்புறம் எல்லா செடியிலேருந்தும் சின்ன சின்னதாக ஒரு கட்டிங்ஸ் எடுத்து கொடுக்குறா. பன்னீர் ரோஸ் மட்டும்தான் ஈஸியாக வளரும். மீதியெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினச்சேன். எல்லாமே வளருதுங்கக்கா. பன்னீர் ரோஸை விட இந்த ரோஸ் எல்லாமே நல்லாவே வளருது, அதனால கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொன்னால், நல்லா தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கிற இடத்துல அப்படியே நட்டு வச்சிட்டோன்னா அப்படியே சீக்கிரமாகவே ஒரு பதினஞ்சு நாள்லேயே வேர் பிடிச்சிருதுங்கக்கா அப்படின்னு சொன்னான். சரி எல்லாத்தையும் கொடு கொண்டு போய் வச்சிட்றேன் அப்படின்ட்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பூனைக்குட்டி என்னை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்குது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வீடு அப்படியே தோட்டத்துக்குள்ளே வீடு கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிளேஸில் தான் இருக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குச்சிக்கிழங்கு ஒன்றே ஒன்று வந்து கொஞ்சம் பேர்ந்துருந்தது. சரி அதை வந்து சிப்ஸ் போடுறதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் இதை வந்து பிடுங்கிட்டேன். பிடுங்கி சரி வெட்டலாம் அப்படின்ட்டு உடச்சிட்ருக்கிறேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாதாம்மா. இது வந்து தாய்லாந்து குச்சின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து சாப்பிட்றது. இது வந்து இதோட ப்ரோட்டீன் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக ஹையாக இருக்குமா. இதை சாப்பிட்டா வந்து அது பாய்சன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏதோ ஆடு மாடுங்களுக்கே நான் வந்து தலையை போடுறதுல நீ பாட்டுக்கு வெட்டி அதை தூக்கிட்டு வந்திருக்கிற, இதை சாப்பிட்டீன்னா அவ்வளோதான் அப்படின்னாரு. இதை டேரெக்டாக ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இதை ஃபுல்லாக அதோட ப்ரோட்டீன் லெவல் குறைச்சதுக்கப்புறம் தான் இதை வந்து சாப்பிட்றதுக்கே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது விவசாயிங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு இது. ஆனால் அதை டேரெக்டாக வந்து நம்மளால் சாப்பிட முடியாது எப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப லேட்டாக தான் இப்போ தான் தெரிஞ்சுது. வெட்டி எடுத்துகிட்டு போய் எங்கள் மாமாட்ட பிடுங்கிட்டு வந்துட்டேன்னு காட்டும் போது தான் தெரிஞ்சுது, அச்சோ இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு. சரி பரவாயில்ல, சரி ஆட்டுக்காவது போடுங்க அப்படின்னா ஆடெல்லாம் அதை தலையவே தெரியாமல் நிறையா போட்டு வயிறெல்லாம் உப்பி கிடக்குது அப்படின்னாங்க. தலையை கூட ஆடுகளுக்கு போட போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சரி ஓகேன்ட்டு இந்த சைடு வந்துட்டேன் நான். இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு rose பிளான்ட் ஃபுல்லாக rose செடி வச்சுருக்கேன். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்லிகைப்பூ, ஜாதி மல்லி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். அந்த படர்ற ஐட்டம்லாம் இந்த சைடு இருக்குது. இதில் நிறையா இந்த இது காகித பூச்செடி, அப்புறம் இதுலேயும் ஒரு ரோஸு இந்த பக்கம் அந்த குட்டி பன்னீர் ரோஸ் மாதிரி இருக்கும் அது, இந்த மாதிரி நிறையா அந்த ப இந்த சைடும் இருக்குது. ஜாதி மல்லியை பார்த்தோன்னே சரி என்னால் பிடிக்காமல் இருக்க முடியல. எனக்கு தலையில் வைக்கிறதுக்கு வந்து பிடிக்காது. ஆனால் வந்து இந்த பூ எல்லாத்தையும் பறிக்கிறது, அதை கட்டி வைக்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பூ பறிக்கிறது, அந்த மல்லிகைப்பூ ஜாதி மல்லியெல்லாம் பறிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பருத்தி செடி, ஒரு hybrid variety, red with orange கலரில் இருக்கும். அதுலேயும் இந்த இன்டோர் பிளான்ட்டில் அந்த மாதிரி அந்த வேர்லாம் வருது அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தா. இந்த மாதிரி இந்த இடத்துல ஏர் லைரிங் பண்ணலாம், இல்லைன்னா கட் பண்ணி வச்சாலுமே வளர்ந்துருதுங்க அப்படின்னா சரி எல்லாத்தையும் பதியம் போட்டு வை, நெக்ஸ்ட் டைம் வந்து பல்காக எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் இருக்கிற பூவெல்லாம் அப்படியே பறிச்சிட்ருக்கேன். இது வந்து மல்லிகைப்பூ. இது வந்து எங்கள் அம்மா சின்ன வயசாக இருக்கும்போது வச்சது இந்த இடத்துல. அது வந்து போயிடுச்சு, ஆனால் மறுபடியும் வச்சுருப்பாங்க போல இருக்குது. அப்படியே இந்த இடத்துல கண்டினியூஸாக அதே இடத்துல அந்த மல்லிகைப்பூ செடி மட்டும் இருந்துகிட்ருக்கு. எப்பவும் போல் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரொம்ப நிழலாக இருக்கிற இடத்துல மல்லிகைப்பூ நிறைய பூக்காது, ஓரளவுக்கு பூக்குது. அப்படியே வாழை மரம் இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் இந்த நிழல் இருந்தால் பூக்காது. இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான செடிங்கெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்து கொண்டு வந்து அப்படியே நம்ம சேஃபாக வச்சுட்டேன். இதை வந்து வீட்டுக்கு சேஃபாக எடுத்துகிட்டு போய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அழகாக பதியம் போட்டு நான் வளர்த்திடணும் இது எல்லாத்தையுமே. நான் வந்து பதியம் போட்டுட்டு வளர்ந்ததா இல்லையான்னு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ வந்து நாங்கள் அப்படியே கிளம்புறதுக்காக வெளியே வந்தாச்சு. அப்புறம் எனக்கு பிடிச்சது வந்து ஃபஸ்ட்டு கார்டனு, அதுக்கப்புறம் என்னோடய ஆடு மாடு கோழி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அப்படியே கட்டுத்தரையும் பார்த்துடலாம் அப்படின்னு கட்டுத்தரைக்கு வந்தாச்சு. கட்டுத்தரையை வந்து எங்கள் அத்தை எப்போவுமே நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு சாணி ஒரு புழுக்க கூட இருக்காது. எப்போவுமே உடனுக்குடனே அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு நாட்டு மாட்டோட கண்ணுக்குட்டி பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் மிரண்டுட்டு மிரண்டுட்டு ஓடிடும். மற்ற மாட்டோட கண்ணுக்குட்டியெல்லாம் கொஞ்சம் அப்படியே இருக்கும். இதை நாட்டு மாடு அப்படின்னாலே அது ஒரு டிஃப்ரெண்ட்டு. இது வந்து நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் நாலு கடை வளர்த்திட்டு இருக்காரு சாமிக்கு வெட்டுறதுக்கு. ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு வந்து இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சு, எல்லாம் படுத்துருக்கெல்லாம். இப்போ நம்ம டாகி பாருங்கள் பாய் சொல்கிறாரு. இவ தான் நம்ம நாட்டு மாடு. கொம்பு பார்த்திங்கன்னா எப்படி ஊசியாக இருக்குதுன்னு. நாட்டு மாடு பக்கத்துலேயே நம்மலாம் போக முடியாது, பயங்கரமாக இருக்கும். இது வந்து நம்ம கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி எனக்கு கண்ணுக்குட்டினால ரொம்ப பிடிக்கும். அது பக்கத்தில் போய் உட்காந்துட்டோன்னா அப்படியே கையை அப்படியே அழகாக நக்கி விடும். நம்ம அதை அப்படியே கழுத்துக்கு கீழே அப்படியே நீவி விட்டோன்னா அப்படியே தலையை தூக்கிட்டு ரொம்ப பாசமாக அப்படியே நடந்துக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால பக்கத்தில் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் விளாண்டுருப்பேன். இதுவும் பாருங்கள், எனக்கு நல்லா நீவி விட்டங்காட்டி அதை நீ நக்கி விடுது. இது இது சின்ன கண்ணுக்குட்டியாக இருந்ததுன்னா நக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். பெரிய கண்ணுக்குட்டி ஆயிடுச்சுன்னா அதோட நாக்கு வந்து ரொம்ப மர மர மரன்னு இருக்கும். கொஞ்சம் வலிக்கும், ஆனாலும் நல்லாயிருக்கும். கையெல்லாம் கடிச்சு பார்த்துட்டு இருந்தது, அப்படியே கடிக்கிறது கொண்டு போகும். அப்புறம் எல்லாம் விளாண்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சி.